வணக்கம். Vel Maaral பாடலை முடிச்சதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பாடலை சொல்லி பூர்த்தி செய்யணும். முதல் பாடல் கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடியது. தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேர் கூரணியிட்டனுவாகி கிரௌஞ்சங் குலைந்தரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. இந்த பாடலினுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேரை ரொம்ப அலங்கரித்து ஓட்டிட்டு வர சிவபெருமான் திரிபுரம் அப்படின்னு ஆணவம் மாயை கர்மாவினால் செய்யப்பட்ட கோட்டையை நெற்றிக்கண்ணால் எரித்து சாம்பலாக்கினார். அப்பேற்பட்ட சிவபெருமானினுடைய மகனான முருகனுடைய கை வந்து சிவந்திருக்கான். அப்படி சிவப்பாக இருக்கிற கைகளில் வேலை ஏந்தி வருகிறாராம் முருகன். அந்த வேலானது கிரௌஞ்சம் மலை அப்படிங்கிற மலையை துளைத்து சுக்கு நூறாக துகள் துகளாக மாற்றிடுச்சான். அதை பார்த்த நேராக அணிவகுச்சு வந்துட்டு இருந்த அரக்கர்களின் கூட்டம் முதலில் வளைஞ்சு அதுக்கப்புறம் சிதறி அங்கே இங்கே ஓடி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சான். அப்படி சூரனினுடைய மிகப்பெரிய பேரணியை அழித்து வீழ்த்தினார். அப்படி அந்த கூட்டத்தை அழித்து விட்டு தேவேந்திர லோகமான அமராவதியை காப்பாற்றி கொடுத்தார் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருள். நன்றி.